கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அன்பிலீவபிள் வேர்டோடி உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாசிப்போம். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, பதினேழு பத்தொன்பதும். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார். மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியும் கொண்டு வந்து கன்மலையின் அந்த கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. நானும் உங்களை பார்த்து சொல்றேங்க, நீங்க குடும்பத்தோடு இருக்கும்போது நீங்க பார்க்கும்படி கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். இந்த மாதத்துல, இந்த வருடத்துக்குள்ள இந்த அதிசயத்தை பார்ப்பீங்க. உங்க கண்கள் காண, உங்க சந்ததிகள் கண்கள் காண அது நடக்கும். மனோவாட்ட தானே மனோவா மனைவி குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. கர்த்தர் பாருங்க, இத தலைப்பு சொல்லனா எப்படி தெரியுமா? அதிசயம் என்ற நாமத்தை உடையவர் உனக்காக காத்திருந்து நீ கேட்டதை கொடுத்தார். எப்படி உங்களுக்காக அதிசயம் என்ற நாமத்தை உடைய நம்முடைய தேவன் உனக்கு உங்களுக்காக காத்திருந்து கேட்டதை கொடுக்கிறார். மனோவாக்கு மனைவிக்கு தரிசனமாகிறார். இது முதல் முறை. அப்போ மனோவாட்ட சொன்ன உடனே மனோவா கேட்கிறான், எனக்கு ஒரு முறை காட்சி தர மாட்டாரா, நம்ம எப்படி இந்த பிள்ளையை வளர்க்கலான்னு கேட்கலாமேன்னு. அடுத்த நாள் அடுத்த தடவை மனோவா மனைவிக்கு கேட்டது மனோவா, ஆனா கொடுத்தது மனோவா மனைவிக்கு. இந்த மனோவாக்கு மனைவி புருஷனை தேடி வந்து போறது வர தூதனானவர் அங்க காத்து இருக்கிறார். கர்த்தர் அங்க காத்து இருக்கிறார். ஒரு இடத்துல திருப்பி வந்த உடனே, ஐயா எப்படி வளர்க்கணும், சரி. அடுத்தால சொல்றாரு, நான் உங்களுக்கு கனம் பண்ணணும், உங்களுக்கு பலி செலுத்தணும், நீங்க என்ன அந்த பலி ஒரு ஆட்டை பிடிச்சு சமைச்சு கொண்டு வர்றது வர எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மனோவாவுக்காக மனைவிக்காக காத்திருக்கிறார். நான் சொல்றேன், உங்களுக்காக என் தேவன் உங்க பக்கத்துல உங்க இல்லத்துல இந்த காரியத்தை முடிக்கும் வர காத்திருப்பார். அது எத்தனை மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு முறை காத்திருந்து காரியத்தை முடிச்சு கொடுத்திருக்கிறார். பார்க்க அதிசயம் வழங்கினது. நான் சொல்றேன், இந்த அதிசயம் விசுவாசிங்க உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதே போல இப்ப இன்டர்வியூல பிள்ளைகள் இருந்துட்டு இருப்பாங்க. நிச்சயமா சொல்றேன், நல்ல சேலரியில கர்த்தர் அதிசயம் வழங்க எங்க கண்கள் காண உங்க கண்கள் காண இது நடக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் இதே போல எந்த காரியமாக இருந்தாலும் நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு அதிசயம் உங்க கண்கள் காண கர்த்தர் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற அருமையான சகோதரருடைய குடும்பத்தார் பார்க்க அதிசயம் செய்கிற கர்த்தர். நானுங்க என் மனைவியும் பார்க்க எங்களுக்கு அதிசயம் செய்கிற கர்த்தர். கேட்கிறவங்களுக்கு ஆண்டவரே அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அதிசயம் செய்து பார்க்க அதிசயம் செய்து எதிராளிகள் தோற்று போய் பொறாமப்பட்டவங்க வெட்கப்பட்டு போக கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.